ஹலோ வீவர்ஸ், சிறகடிக்க ஆசை நியூ பிரமோ. விஜயா இருந்துட்டு என்னங்க பேச மாட்டீங்களா பின்ன உங்கள்கிட்ட போய் பேசுவாங்களான்றாங்க. விஜயா நீ பண்ணுற ஒவ்வொரு விஷயமே வந்து சுத்தமாகவே சரியில்லைன்றாங்க. மீனா எந்த அளவுக்கு நல்ல பொண்ணு, ஆனால் அப்படி ஒரு பொண்ணை வந்து நீ மேலும் மேலும் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க விஜயா, எப்படி தான் உனக்கெல்லாம் இப்படி இருக்க மனசு வரதோ தெரியலன்றாங்க. ஏங்க என்ன இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, பின்ன உன்னை வேற எப்படி சொல்லுவாங்க சொல்லுன்றாங்க. இங்கே பாரு, மீனா எவ்வளோ விஷயத்தில் வந்து நல்ல பொண்ணாக தான் இருந்திருக்கான்றாங்க. இந்த குடும்பத்துக்கு எவ்வளோ நல்லவளாக இருந்திருக்கா, எவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்கா, ஆனால் அதெல்லாம் புரிஞ்சுக்காத மீனாவுடைய மனசை நீ இந்த அளவுக்கு காயப்படுத்திட்டு இருக்க விஜயான்றாங்க. நீ பண்ணுற எந்த ஒரு விஷயமே எனக்கு சுத்தமாக பிடிக்கலன்றாங்க. இங்கே பாரு, மீனா பண்ண ஒவ்வொரு உதவியும் நினச்சி பார்த்தீங்கன்னா நீ இது மாதிரி எல்லாம் பேசவே மாட்டேன்றாங்க. என்னங்க எப்போ பார்த்தாலும் அவள் இதை பண்ணிட்டா அதை பண்ணிட்டான்ட்டு அப்போ மீனா எதுவும் பண்ணலன்னு சொல்லுவாரியா? பண்ணலன்னு சொல்ல வரலங்க, பண்ணியிருக்காங்க, ஆனால் அதுக்காக அவள் எந்த ஒரு தப்பு பண்ணலன்னு நீங்கள் சொல்ல போறீங்களான்றாங்க. இங்கே பார், மீனா எந்த ஒரு தப்புமே பண்ண மாட்டா, எனக்கு உண்மையாகவே தெரியுன்றாங்க. இனி மீனா மேலே ஏதாச்சும் பழி போடுறது ஏதாச்சும் பண்ணுறதுன்னு தெரிஞ்சால் அப்புறம் கண்டிப்பாக வந்து நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன் விஜயான்ட்டு விஜயாவை திட்டிட்டு போயிடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.